Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் மட்டும் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். வெரி சிம்பிளான ஹேர் டை, வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். பொதுவாக வந்து டீ பவுட்ரு வந்து நம்ம எல்லா ஹேர் டைக்கும் வந்து நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரோம். இந்த டீ பவுடரை வச்சு தான் இந்த ஹேர் டை. இந்த டீ பவுட்ரு வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து ஹேர் கலரிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பெரிய ஸ்பூன் எடுத்து அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் நல்லா நெரிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற டீ பவுடரை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன ஸ்பூன் அப்படின்னா நீங்கள் 3 எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூன்னா மட்டும் 2 எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோடது சின்ன ஸ்பூன்னால் ஒரு 3 ஸ்பூன் மட்டும் எடுத்து இதை நல்லா வறுத்துக்கணும். இது கூட இன்னும் ஒரு பொருள் மட்டும் தாங்க சேர்ப்போம். இந்த டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு ஹேரில் வந்து அந்த சாயம் நல்லா பிடிச்சிக்கும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு. இது கூட பாருங்கள், நம்ம வந்து 2 ஸ்பூன் மட்டும் வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் ஹேரை க்ளீனாக வச்சுக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஸ்கேல்பில் வந்து ஏதாவது வந்து சில பேர்த்துக்கு ஒரு இன்ஃபெக்ஷனால் முடி வந்து அந்த வேர்க்கால் வந்து கொட்டும். அப்படியே வேரோடு வந்து சீப்பு போட்டு சீவும் போது வரும். அவங்கள வெந்தயத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு வரும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் அந்த நல்லா அந்த ரூட்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும் இந்த வெந்தயம். இப்போ இந்த 2 பொருளை நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா கருகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. ஏன்னா நல்லா கருமையாக வறுத்து வரும்போது தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கலர் கருப்பு கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிச்சிக்கும். இப்போ வந்து நம்ம லைட்டாக வந்து நீங்கள் ஓரளவுக்கு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த கலரிங் கிடைக்காது, ப்ரௌன் கலரில் கிடைக்கும். அதனால நீங்கள் கருப்பாக வேணும் அப்படின்னா பிளாக் கலராக நமக்கு வந்து வேணும்னா நல்லா கருமை நிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து இப்போ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த வெந்தயத்தை நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து நல்லா வந்து தயிர் ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க, பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஷாம்பு போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது நல்லாயிருக்கும். தலை பார்த்திங்கன்னா பஞ்சு போல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கருமை நிறமாக நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாம். இது நல்லா ஆறணுங்க. நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இதை வந்து நீங்கள் ஜலிக்கணும்னு தேவை வரவே வராது. ஏன் அப்படின்னா டீ பவுட்ரே ஓரளவுக்கு நல்லா வந்து உங்களுக்கு நல்லாவே ஃப்ரை ஆயிரும். வெந்தயமும் அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அதாவது மையாக அரைச்சி மட்டும் நைஸ் பவுடராக மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டா போதும். கரஞ்சீரகம் இந்த மாதிரி ப்ராடக்ட்டு தான் நம்ம என்ன இது அரைக்கும் போது உங்களுக்கு ஜலிக்க வேண்டியது வரும். ஏன்னா அது நிறைய நல்லாவே நைஸாக அரைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம் வந்து நம்ம ஹேர் டையில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஜலிக்கணும்னு தேவை வராதுங்க. இது நல்லா வந்து நல்லா அரைச்சி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நான் 5 நிமிஷம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். நிறைய பொருள் வச்சு நம்ம ஹேர் டை எவ்வளவோ வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு 2 பொருளை மட்டும் வச்சும் ஹேர் டை வந்து நம்ம பண்ணலாம். இதுவும் வந்து அந்த அளவுக்கு நம்ம நிறைய பொருள் வச்சு பண்ணும்போது இருக்கிற அந்த ஹேர் டையில் எவ்வளவு நமக்கு வந்து அந்த கலரிங் கிடைக்குதோ அந்த அளவுக்கு இந்த 2 பொருள் வச்சு நம்ம பண்ணினாலும் அதே அளவுக்கு கலர் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதுலேயே டீ பவுட்ரு வச்சு செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். அந்த கலர் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லா வந்து வரும். கிட்டத்தட்ட நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா 3 வாரத்துக்கு கூட வருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹேர் டை நீங்கள் ஆயிலே அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு வந்து அந்த கலரிங் வந்து போகாமல் பாதுகாத்து வச்சுக்கும். இப்போ நான் எடுத்தும் பார்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம கோகோனட் ஆயில் வச்சு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். சில பேர்த்துக்கு ஏன்னா இப்போ அதாவது வந்து சம்மர் சீசன் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து விளக்கெண்ணெயை ஊற்றி நம்ம செய்யலாம், கேஸ்டர் ஆயில் ஊற்றி. இது வந்து கொஞ்சம் வந்து குளிர்காலம் அப்படி இப்போ வந்து சம்மர்னால உங்களுக்கு சேர்ந்துச்சுன்னா தாராளமாக வந்து நீங்கள் கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோகோனட் ஆயில் வந்து செக்கில் வாங்கினதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இது நல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். ஏதாவது ஒரு ஆயில் மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து ஹேரில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சி வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. நம்ம எடுத்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இது வந்து உங்களுக்கு உங்களுடைய ஹேர் வந்து எவ்வளோ பெருசு, லாங்காக இருக்கா இல்லை ஷார்ட்டாக இருக்கா இல்லை மீடியமாக இருக்கான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். இதில் வந்து மீதியான பவுடரை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சுருங்க. வெயிலில் நீங்கள் வச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு பாட்டிலில் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்போ பாருங்கள், நான் வந்து பவுடர் வந்து எடுத்தாச்சு. இதில் நமக்கு தேவையான அளவு எடுத்தாச்சு. இதில் வந்து கோகோனட் ஆயில் வந்து நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் ரொம்ப பார்த்து வாங்குங்க. நல்லா செக்கில் வாங்கணும். அதாவது அதை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், நல்ல ஸ்மெல் இருக்கணும். தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் வந்து ப்யூராக நமக்கு வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து இருக்கிற ஏதாவது ஃப்ராக்ரன்ஸ்லாம் கலந்துலாம் வந்து இருக்கும். அந்த ஆயிலெலாம் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். பியூர் கோகோனட் ஆயில் வாங்கி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கிங்க. இதுக்கு ஏன் அளவு கிடையாது, இந்த இவ்வளோ தான் அப்படின்னு உங்களுக்கு அளவு சொல்ல முடியாது. நமக்கு தலையில் வந்து அதாவது ஃபேஸில் அப்படியே வழிஞ்சு வராமல் இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நான் வந்து 2 ஸ்பூன் பவுடர் எடுத்தேன். அதில் 3 ஸ்பூன் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு எப்படின்னு பார்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் இன்ச்சாக வந்து ஊற்றுங்க. நிறைய ஊற்றி வந்து அது அப்படியே வந்து ஃபேஸில் வழிஞ்சிச்சுன்னா ஃபேஸ் வந்து டேமேஜ் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் ஃபேஸை எப்போவுமே வந்து நம்ம கிளியராக அதில் எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் நம்ம பாதுகாத்து வச்சுக்கணுங்க. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஹேர் டை வந்து உங்களுடைய தலையில் வந்து அப்படியே ஸ்கேல்ப்லேருந்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்ஸாக எடுத்து அந்த ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு டக்குன்னு எங்கேயாச்சும் போகணும், ஒரு ஃபெஸ்டிவல் டைம் இல்லை ஒரு ஃபங்க்ஷன் டைம் இல்லை ஆஃபீஸ் போகணும், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைட்டாக, அதாவது ரொம்ப அப்பாமல் லேசாக எங்கெங்கே கிரே ஹேர் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கவரேஜ் பண்ணிவிட்டு போகலாம். அதாவது தலையில் வந்து தலைவாக்கணும்னு அவசியமே கிடையாது. இல்லை உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நல்லா வந்து திக்னஸ்ஸாக அப்ளை, அதாவது இன்ஸ்டண்ட்டாக நம்ம போகணும் நம்ம அப்படின்னா நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா திக்காக வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு 1லேருந்து 1.5 ஹவர் வந்து விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹேரும் நல்லா கருப்பு நிறம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மாதத்துக்கே கிடைக்கும். நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் 2-3 நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஒரு நாளைக்கு எப்படி 50 சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த மாதிரி வர்றதுனால அவங்களுக்கு புரியாதுங்கிறதுக்காக தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். எப்பயுமே ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு அப்படியே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேஸில் வந்து படாமல் பார்த்துக்கோங்க. அப்புறமா வந்து நீங்கள் வந்து நார்மல் வாஷ் வந்து எப்பயும் போல் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபேஸில் வந்து அந்த கருமையை வந்து உங்களுக்கு படாமல் பாதுகாக்குங்க. நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.